Palakarankadu. Friends வணக்கம். நாம் இப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். சிவன் கோயில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் உற்பத்தியாகிற sarabanga nathi அந்த ஆற்றங்கரையோரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா சோழீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது. இந்த சிவன் கோயில் வந்து சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு அருகில் பார்த்தீங்கன்னா பழக்காரன்காடு அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான், ஒரு கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் இப்போது. பட் இந்த கோவிலுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா குமராபாளையம், அதாவது நாமக்கல் மாவட்டம் குமராபாளையத்துலேருந்து எடப்பாடி போகிற வழியில் இருபது கிலோமீட்டர் தொலைவிலையும், எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் திரும்ப குமாரபாளையம் வர வழியில் வந்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்குது. கோவில் எடப்பாடி மெயின் ரோட்லேருந்து இந்த மண் தடத்தில் தான் நம்ம உள்ளே போயாகணும். இப்போ நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். அதனால் உள்ளே போய் தான் பார்க்கணும் கோவில் எப்படி இருக்குது. சப்போஸ் யாராவது அங்கே இருந்தாங்க அப்படின்னா அந்த கோவிலை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கலாம். பட் இதோட வரலாறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள்லேயும் இருக்குது.
இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்து இங்கே ஆட்சி புரிஞ்சு அவங்க மூலிமா சிவாலயங்கள் வந்து எழுப்பியிருக்காங்க. பட் இந்த sarabanga nathi ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிவாலயங்கள் இருக்குதுன்னு சொல்லி தகவல் இருக்குது. பட் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். பட் இன்னும் தொடர்ந்து அடுத்தடுத்த கோவில் கண்டுபிடிச்சி நம்ம சேனலில் பதிவிடுவோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேராக ஒரு முன்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த மலை வந்து சூரிய மலை, சங்ககிரி பக்கத்தில் தான் இருக்குது. அந்த மலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொங்கணர் சித்தர் வாழ்ந்த தவம் செஞ்ச குகை மலை. அதற்கு அருகில் பார்த்தீங்கன்னா மங்கமலையான் பெருமாள் கோவிலும் இருக்குது. அதோட வீடியோ என்னோடய சேனல் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோ போய் பார்க்கலாம். சோழர்கள் கட்டிய சிவாலயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம இதில் போய் பார்ப்போம். தொடர்ந்து அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் பல கோவில்கள் இருக்குது இந்த சிவா சரபங்க நதியோர கரையிலேயே. அதை வந்து தொடர்ந்து கண்டுபிடிச்சி நம்ம வீடியோ பதிவிடுவோம்.
ஆஃப் பண்ணிட்டான்.
இல்லை வந்துட்டு நினைக்கிறேன்.
வந்துட்டு கோயிலுக்கே வந்துட்டோம்.
ஆ அதான் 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 அதே தான் இதே
அதே தானா வாரம் மட்டும்.
ஆ ரோடு தான். போட்டு போட்டு.
பழைய பழைய காலத்து கோயில். ஆ சோழீஸ்வரர்.
சோழீஸ்வரர் திருக்கோவில், சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகில். வள்ளி சுப்பிரமணியர் தெய்வானை. இதெல்லாம் இந்த கோவிலை இப்போ தான் கட்டியிருக்காங்க.
இங்கே வந்து சனீஸ்வரன்.
ம் சனீஸ்வரன். இங்கே வந்து சுப்பிரமணியன்.
இல்லை, சனீஸ்வரன் முன்னாடியே இருக்க மாதிரி இருக்குது.
அது வித்தியாசமாக வச்சுருக்காங்க.
இல்லை, வித்தியாசமான்ட்டு இல்லை, பட் கோவிலோட அமைப்பு எந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பழைய கோபுரம். கல் கற்கள்லாம் பாருங்கள், தூணெல்லாம் எப்படி கட்டியிருக்காங்க. சோழர் கால solar kalathu Sivan. சுமார் பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கோவில் இப்படி தான் இருந்தது நுழைவாயில். பட் எதனால் இப்படி சிதலம் அடைஞ்சதுன்னு தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வாய்ஸ் வந்து நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து பேக்ரவுண்டில் வந்து ஒரு பக்தி பாடல் பாடிட்டு இருக்கு, அது காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா தாமரை பீடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்ச மாதிரி தான் தெரியுது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அது என்னன்னு சொல்லி தெரியல. ஒருவேளை இந்த மரம் வந்து வளர்ந்ததுனால இருக்குது அந்த நுழைவாயெல்லாம் உடஞ்சிருச்சானு சிதலம் அடைஞ்சிருச்சானு தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான சிவாலயம் தான். இந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் ஒரு ஃபோட்டோ இருந்தது. அந்த ஃபோட்டோ தான் நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. ஒருவேளை இந்த மரம் பெருசானதுக்கப்புறம் தான் இதெல்லாம் உடஞ்சிச்சான்னு தெரியல.
கிடக்கு பார்த்தீங்களா, அந்த கல் வந்து தாமரை பீடம் மாதிரி இருக்குது. அதில் தான் சோழீஸ்வரர் இருந்திருப்பார். உடஞ்சதுனால எல்லாம் எடுத்து போட்டு கோவில் பராமரித்து புதுமையாக கட்டிகிட்ருக்காங்க. அருள் தரும் லக்குமி நாராயணர் இந்த கோவில். இந்த சன்னதி நிருதி விநாயகர். ஃபுல்லாக இயற்கை தான், விவசாயம் தான். sarabanga nathi ஓரத்துலேயே இருக்குது. ஆக்சுவலாக ஒரு கோவில் இங்கே இருக்குது, மொத்தம் ஆறு கோவில். இன்னும் அடுத்தடுத்த கோவில்லாம் கண்டுபிடிக்கணும்.
கோவில் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து கோவில் தான். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளூர் மக்களான்னு தெரியல, பட் எடுத்து தான் செஞ்சுருக்காங்க. நந்தியெல்லாம் பாருங்கள், பெரிய நந்தியாக வச்சுருக்காங்க. பட் இதெல்லாம் சிமெண்ட்டால் ஆனது தான். பட் அந்த பக்கம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அது நுழைவாயிலாட்டிருக்கு, அதான் இடிஞ்சிருச்சு. பட் கோவில் பின்புறம் அதுக்கு நேர் நுழைவாயிலுக்கு நந்திக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிவன் இருக்க, சோழீஸ்வரர் இருக்கார். அதெல்லாம் ரொம்ப பழமையான கோவில் தான். பட் இங்கே நிறைய கோவில் இருக்குது, sarabanga nathi கரையோரமாக இருக்குது. அதை நம்ம கண்டுபிடிச்சி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பதிவிடுறோம்.
ம். இது நம்பர் சொல்கிறீங்க, ஷேர் பண்ணிக்கலாமா?
தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரசிராமணி கிராமம், பழக்காரன்காடு, அருள்மிகு சோழீஸ்வரர் திருக்கோவில், சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகில். ஆ சனீஸ்வரன் அங்கே இருக்கு.
ம் சனீஸ்வரன் இங்கே இருக்கு.
சரி, சனீஸ்வரன் இங்கே இருக்குது, நவகிரகமெல்லாம் அங்கே இருக்காங்க. வித்தியாசமாக இருக்கு, எல்லாம் சூப்பராக இருக்குது.
என்னது?
கணவன் மனைவி பை பை வைஷ்ணவி பிரம்மி பிரம்மி பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி.
ம்
இங்கே பாரு, நம்ம போனோம்ல மலை, சூரியமலை, சூரியகிரி இல்லை, சூரியமலை, சூரியமலை செம்மையாக இருக்குது பாரு, சூப்பர்ப்பா.
ம் ம் சூரியகிரி மலை, சூரியகிரி மலை, சூரியமலை.
நவகிரகம் சன்னதி எல்லாம் வந்து கணவன் மனைவி தெய்வங்களாக இருக்காங்க.
ஆமாம், இன்னைக்கு என்ன நம்ம பார்க்கறதெல்லாம் அப்படியே வருது.
ஆ ஆமாம்,
அதனாலே
இங்கே நேராக முன்னாடி பாருங்கள், ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலை வந்து கொங்கணர் சித்தர் தவம் செஞ்ச குகை இருக்குது. சங்கேரி சேலம்னு சொல்லிட்டு வேலம்மா வலசு.
ஃபுல்லாக இயற்கை விவசாயத்தை நடுவுலேயே பார்த்தீங்கன்னா சோழர்கள் நீர்மலை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்காங்க. அருள்மிகு காலபைரவர், காலபைரவர் சொன்னது அங்கே இருக்குது. பைரவர் கரெக்டாக வந்துட்டார், அங்கே போயிட்டுருக்காரு பாருங்க காலபைரவர். பிரம்மா, ஓகே, கௌரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்லெல்லாம் பாருங்கள், பழங்காலத்து கற்கள் அப்படியே எப்படி தெரியுது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துக்கு மீன் மீன் சின்ன போகிற மீன்னா பாண்டியர்கள் மாதிரி சரியாக தெரியல, மீன் சின்னமாக அது. இதெல்லாம் எடுத்து செஞ்சுருக்காங்க, பரவாயில்ல. பாபா, மீன் சின்னம்னா பாண்டியர்களா? சோழர்களுக்கு என்ன புலியா? அப்போ அங்கே மீன் சின்னம் வரைஞ்சிருக்கு. விநாயகர் ஞாபகம் இருக்கா? நம்ம அங்கே பார்த்தோம்ல வெள்ளிமலையில், அதே மாதிரியே இருக்கார் பாரு. இவ்வளோ அதோட விநாயகராக இருக்கும் பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோவில் தான். பட் இங்கேயும் பார்த்திங்கன்னா கோவில் புதுப்பிச்சிருக்காங்க. பட் பழைய முன்னாடி இருக்க நுழைவாயிலாம் உடஞ்சிருச்சு, சிதலம் அடைஞ்சிருச்சு. கோவிலும் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு மீன் சின்னம் பொறிச்சிருக்கு. பட் அது எனக்கு சரியாக தெரியல. அதை பற்றி தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள், உள்ளூர் மக்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பட்டு இங்கேயும் தகவல்லாம் கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம அடுத்தடுத்த கோவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு சிவாலயங்கள் இருக்குது. அதையும் கண்டுபிடிச்சி நம்ம வீடியோவில் பதிவிடுவோம்.
தாமரை படத்தில்
சோழீஸ்வரர் அர்ச்சகர் இல்லை, கோவில் பூட்டியிருக்கு. பட் உள்ளே அந்த கற்தூண்கள்லாம் பாருங்கள், ரொம்ப பழமையான தூண் தான். பட் ஆக்சுவலாக சிவனை பார்க்கும் பொழுதே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப மைண்ட் ஃப்ரீயாக இருக்குது. பட் எங்களுக்கு இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை.
என்ன போட்டிருக்காங்க?
அர்ச்சகராக இருக்குமா, பாலுன்னு போட்டிருக்கு. Seven eight four five three two nine eight one four Balu.